ஜனாதிபதி அனுர அதிரடி உத்தரவு, நாடளாவிய ரீதியில் ஆயுதப்படைக்கு அழைப்பு. சிறுபான்மையினரை புறக்கணிக்குமா அனுர தரப்பு, விடுக்கப்படும் எச்சரிக்கை. மருந்து தட்டுப்பாட்டுக்கான கோரிக்கையை மறுத்துள்ள அரச மருந்து கூட்டுத்தாபனம். அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி ஆசிரியர் இடமாற்றம், ஆளும் கட்சி எம்பி சீற்றம். ரணிலின் வழியில் அனுர அரசு, முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் பாராட்டு. அனுரவிடம் சிக்கிய 5 முன்னாள் அமைச்சர்கள், அம்பலமாக போகும் ஊழல் மோசடிகள். பாதீட்டில் கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் அதிக நிதி ஒதுக்கீடு என்கின்றார் அமைச்சர் சந்திரசேகர். அரசியலிலிருந்து விலகும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் எம்பி. நாட்டின் சகல நிர்வாக மாவட்டங்களினதும் அமைதியை நிலைநாட்டுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஆயுதம் தரித்த முப்படையினரை பாதுகாப்பில் ஈடுபடுத்துவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இன்று முதல் அமுலாகும் வகையில் ராணுவம், கடற்படை மற்றும் வான்படை ஆகியவற்றின் சிப்பாய்களை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்துவதற்கான கட்டளை அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி நேற்று வெளியானது. பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் 12வது சரத்திற்கமைய ஜனாதிபதிக்கு உரித்தான ஆயுத அதிகாரத்தின் பிரகாரம் ஆயுதம் தரித்த பாதுகாப்பு தரப்பினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த வர்த்தமானி அறிவித்தலானது மாதாந்தம் புதுப்பிக்கப்பட்டு வெளியிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். அரசியல் ரீதியாக நாட்டின் சிறுபான்மையின மக்கள் இனம், மதம், மொழி சார்ந்த பிரதிநிதிகளை புறந்தள்ளி கடந்த தேர்தல்களில் வாக்களித்துள்ள நிலையில் அதனை மறந்து தற்போதைய ஆட்சியாளர்கள் செயல்படுவார்களாக இருந்தால் மோசமான பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என கொழும்பு பல்கலைக்கழக பொருளியல் துறை விரிவுரையாளர் கலாநிதி எம் கணேசமூர்த்தி எச்சரித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். பல்லின சமூகத்தினர் வாழ்ந்து வரும் நாட்டில் முக்கியத்துவமான விவகாரங்களை கையாளும் போது அந்தந்த இனக்குழுமங்களுக்கு அவர்கள் கேட்காமலேயே உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளர்களுக்கு இருக்கின்றது. அதனை செய்யாமல் தொடர்ச்சியாக பிழைகளை விட்டுக்கொண்டு சென்றால் அவர்கள் எந்த சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்களோ அதே சமூகத்தினாலேயே புறக்கணிக்கப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆக ஒரு நாட்டை பொறுத்தவரையில் மிக உயர் பதவிகளில் இருப்பவர்கள் நாட்டு மக்களுடைய நாடி துடிப்புகளை உணர்ந்து அதற்கேற்ப செயற்பட வேண்டும். நாட்டில் மருந்து பொருட்களுக்கோ அல்லது தரம் குறைந்த மருந்துகளோ இல்லை என அரச மருந்து கூட்டுத்தாபனத்தின் தலைவர் வைத்திய நிபுணர் மனோஜ் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மருந்து கொள்முதல் செய்பாட்டில் உள்ள சிக்கல்களுக்கு தற்போது நிலவும் நிலையற்ற தன்மை மற்றும் அரசியல் தலையீடு காரணம் என்று அவர் கூறியிருக்கின்றார். அவரது இந்த கருத்துக்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் நாட்டில் மருந்து மாஃபியா ஒன்று இயங்கி வருவதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியாவில் நகர்ப்புறத்தில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இடமாற்றங்கள் வழங்கப்படுகின்றதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மா. ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் இது தொடர்பாக நாம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டி வரும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். செட்டிகுளம் பிரதேசத்தில் ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. நகர்ப்புற பாடசாலைகள் பலவற்றின் மேலதிகமாக பல ஆசிரியர்கள் உள்ளனர். ஏன் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள ஆசிரியர்களை பின்தங்கிய பிரதேசத்திற்கு அனுப்ப முடியாமல் உள்ளது? செட்டிகுளம் பிரதேசத்தில் கடமையாற்றும் சில ஆசிரியர்கள் 8 வருடம் முடிந்தும் இடமாற்றம் வழங்கப்படாதுள்ளனர். ஆனால் நகர்ப்புற பாடசாலைகளில் குறிப்பிட்ட சில ஆசிரியர்கள் நகர்ப்புற பாடசாலைகளுக்கே சுழற்சி முறையில் இடமாற்றமாகி செல்கின்றார்கள். ஏன் அந்த ஆசிரியர்களை தூர பிரதேசங்களுக்கு அனுப்பக்கூடாது? தொடர்ச்சியாக தூர பிரதேசத்தில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு ஏன் விமோசனம் கொடுக்கக்கூடாது? இங்கு கூடுதலான அதிகாரிகள் நகர்ப்புறத்தில் இருக்கும் ஆசிரியர்களை காப்பாற்றி செல்வாக்கை பயன்படுத்தி இடமாற்றங்களை வழங்குகின்றனர். எதிர்வரும் காலங்களில் இது தொடர்பாக நாம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டி வரும். ஜனவரி 7ஆம் தேதி வவுனியாவில் தெற்கு வலயத்தின் உள்ளக இடமாற்றம் இடம்பெற இருக்கின்றது. அதில் இது தொடர்பில் கவனம் செலுத்தி சரியான முறையில் இடம்பெற வேண்டும். செட்டிக்குளம் கோட்டத்தில் பாரிய ஆசிரியர் தட்டுப்பாடு நிலவுகின்றது. நகர்ப்புறத்தில் தொடர்ந்தும் பணியாற்றும் ஆசிரியர்களை கொண்டு அந்த பற்றாக்குறையை நிரப்ப வேண்டும் என கேட்கின்றேன். அத்துடன் இடமாற்றம் தொடர்பான விடயங்களையும் நம்மிடம் சமர்ப்பிக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். வவுனியா தெற்கு வலயத்தில் ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்வதற்கான விவரத்தை தர வேண்டும். புதிதாக ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளிலிருந்து வெளியேறுபவர்களுக்கு நியமனம் வழங்கப்படவுள்ளது. நாம் வடக்கு மாகாண ஆளுநருடனும் கல்வி அமைச்சின் செயலாளருடனும் பேசி இங்குள்ள ஆசிரியர் பற்றாக்குறையை நிரப்ப முடியும் என்றார். வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் 99% பணிகளை கடந்த அரசாங்கம் நிறைவு செய்துள்ளது என்ற உண்மையை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டமை வரவேற்கத்தக்கது. நெருக்கடியான சூழலில் நாட்டுக்காக எடுத்த கடுமையான தீர்மானங்களினால் அரசியலில் நாங்கள் தோல்வியடைந்தோம். இருப்பினும் நாடு வெற்றி பெற்றது என முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு சர்வதேச நாணய நிதியத்தை தவிர்த்து மாற்றுத் திட்டங்கள் ஏதும் கிடையாது என்பதால் தான் சர்வதேச நாணய நிதியத்தின் கடுமையான நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டோம். இதனை தேசிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் நன்கு அறியும். இருப்பினும் குறுகிய அரசியல் லாபத்துக்காக மக்கள் மத்தியில் உண்மையை குறிப்பிடவில்லை, வெளிப்படை தன்மையுடன் செயல்படவில்லை. நாட்டு மக்களும் குறுகிய காலம் மற்றும் சந்தர்ப்பத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் ரீதியில் தீர்மானங்களை எடுப்பார்கள் என்பதை உணர்ந்து கொண்டால்தான் பொதுத் தேர்தலில் போட்டியிடவில்லை. ஏனெனில் பொய்யான குற்றச்சாட்டுகள், பிரபல்யமான அரசியல் வாக்குறுதிகளின் மீது மக்கள் முழுமையாக நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள் என்றார். பாரிய நிதி மோசடி மற்றும் கொலை சம்பவங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய 5 முன்னாள் அமைச்சர்களின் விசாரணைகளை துரிதப்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த 5 பேர் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் மற்றும் தகவல்கள் அறிக்கைகளின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அரசாங்க தகவல்கள் சுட்டிக்காட்டுகின்றன.
அத்தோடு முன்னாள் அமைச்சர்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் மீளப்பெறப்பட்டு நீதிமன்றில் நிராகரிக்கப்பட்ட பல வழக்குகளை மீள் விசாரணை செய்வதற்கான நடவடிக்கைகளை உரிய சட்டப்பிரிவு மேற்கொண்டு வருவதாகவும் அந்த வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. அந்த வழக்குகள் நிராகரிக்கப்பட காரணம் தொடர்பான காரணிகள் குறித்தும் இந்த நாட்களில் விசாரிக்கப்பட்டு வருவதாக தெரிய வருகின்றது. இதேவேளை நிதி குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் குழு தொடர்பான தகவல்களை பல்வேறு குழுக்களினூடாக தேடி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இம்முறை வரவு செலவு திட்டத்தில் கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் எதிர்கால திட்டமிடல் இல்லாமல் உள்ளமை கவலை அளிக்கின்றது. நாங்கள் எதிர்காலம் தொடர்பில் திட்டமிடல்களை தயாரிக்க வேண்டும். அவ்வாறான திட்டமிடல்கள் மூலமே முன்னேற்றங்களை உண்டு பண்ணலாம். சுகாதாரம் தொடர்பான விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். அத்தோடு குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். வரலாற்றில் என்றுமில்லாதவாறு இம்முறை கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்படவுள்ளது. அத்தோடு கிடைக்கவுள்ள பாரிய நிதி மூலம் குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். அவ்வாறான குறைபாடுகளை அடையாளம் கண்டு அதனை தீர்க்கும் விடயங்களை தயாரிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியலிலிருந்து இன்று ஓய்வு பெறுவதாக முன்னாள் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் லலித் எல்லாவ தெரிவித்துள்ளார். பாணாந்துறையில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்திக்குள் இருப்பது நாங்கள் எதிர்பார்த்த விடயங்கள் அல்ல. ஐக்கிய மக்கள் சக்தி என்று சொன்னாலும் அதற்குள் ஒற்றுமை இல்லை, பாரிய சர்வாதிகாரம் காணப்படுகின்றது. வேலை செய்ய விரும்பும் எவருக்கும் இங்கு வேலை செய்ய அனுமதி இல்லை. உதாரணமாக செயலாளரை எடுத்துக் கொள்ளுங்கள். செயலாளரின் பெயர் மட்டும் முதலில் தேசிய பட்டியலுக்கு அனுப்பப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தி இன்னும் சிறிது காலம் சென்றதும் யானை வாய்க்குள் சென்ற விளாம்பழம் போல ஆகிவிடும். இந்த பிரச்சனைகளால் இன்று முதல் ஐக்கிய மக்கள் சக்தியின் அனைத்து பதவிகளிலிருந்தும் விலகுகின்றேன். இனிமேல் எனது அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடிவு செய்துள்ளேன் என தெரிவித்துள்ளார்.